சாரா, சாரா, ஏய் என்ன? ஆ விடு விடு, துணி மடிக்க போற விடு. ஆ தள்ளு தள்ளுங்க, விடுங்க. ஆ அம்மா, அவ்வளோ வேகமா இழுக்கிறியா? ஆ அம்மா, எல்லாம் உன் துணி தான் இருக்கு. என்ன மடிக்கணும், மடிக்க மடிக்கணும், விடு. ஆ ம் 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 சரிதான். என்ன? ஆ எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் தங்க இருக்கு. உன்னால தான் இழுக்க முடியல. இழு பாப்போம். ஐயோ, இங்கே இழு. விடு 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 விடு. ஆண்டவரே, அம்மா. ஆ விடு. இந்த கை எடுக்கிறியா கொஞ்சம்? இந்த இந்த கை எடு முதல்ல, எடு பட்டு. அப்படியே விட்டனா இப்போ தூக்கிட்டு ஓடிடுவேன், அப்படிதானே? ஆ எல்லாம் உன் துணி தான் இருக்கு. யார் துணி இருக்கு? ஆ விடுமா. ம் எடுக்கக்கூடாது. அம்மா துவைச்சிருக்கேன்ல, மடிக்கணும். எடுக்காத எடுக்காத எடுக்காத, போ விடு. அப்ப நீ விட மாட்ட, அப்படிதானே? ஆ தூக்கிட்டாங்கப்பா டப்பாவை. ஆ இந்த டப்பா படுற பாடு இருக்கே, விடு அம்மா, விட்டுறம்மா தங்கமே, விடுமா. அடி நானா நீ ஏன்னு பாப்போமா? ஆ போ. என்ன எந்திரிச்செல்லாம் வர? ஆ ஐயோ வரிய, என்ன காரணம்? ஆ ஏ பட்டு, சரி, அதுக்குள்ள இங்கே எதையோ பார்த்துட்டா. ம் ம் அதை இழுக்க முடியாதே, அதுக்குள்ள துணி வச்சிருக்கேன், எப்படி இழுப்ப? ஆ யாரு துணின்னு தெரியல, நிறைய துணி கிடக்கு. ம் ம் ஆ ஆ ஆ ம் ம் போட்டோன்னா ஊசிலாம் கிடக்கு. கையெடு மர, கையெடு, விடு. இது எட்டுதோ? ம் போங்க. ம் இருக்க முடியலையா? நான் கேட்குறேன். இங்கே பாரு, நீங்கள் என்ன பாரு சாரா, இங்கே பாரு, என்ன என்னை பாரு. பட்டு பாருமா. ரசாத்தி ரசாத்தி இங்கே பாரு, அம்மையை பாரு, இப்படி பாரு, சுற்றி தூக்கிட்டு வர. இங்கே பாரு, இருக்க முடியலையா? ஏன் ஏன் இருக்க முடியல? இங்கே இப்போ என்ன பாரு, இங்கே அம்மையை பாரு. பட்டு பட்டு அம்மாவை பாரு. பட்டு சாரா, ஏன் இருக்க முடியலையா? ஆ இப்படி இப்படி நான் டார்ச்சர் பண்ணுறியே, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போவா? ஆ எங்கள் அம்மா வீட்டுக்கு போவா? ஆ ஐயோ ஐயோ, அம்மா அம்மா, ம் ம் அம்மா கவுத்துட்டாடா. நான் போகிறேன் சரியா? எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு பத்து நாள் இருந்துட்டு வரேன் சரியா? போயிட்டு வரேன், விடு. இது என்ன கொடுமையாக இருக்கு. ஆ ம் ஆ அம்மா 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 அம்மா. ம் பத்து. ம் ம் எது இப்போ கை கிடைக்க மாட்டேது அப்படி தானே? எந்திரிச்சிருவாளோ? ஆ முடியுமா? ரசத்தி ரசத்தி வா, இங்கே வா ரசத்தி. அம்மை பாரு, இங்கே பாரு. என்ன தட்டி விடுற கைய? வயசு என்ன ஆகுது உனக்கு? ஆ என்ன வயசு ஆகுது கை தட்டி விடுற? ஆ வாமையிலு. ஆ அடி கையெல்லாம் எப்படி வேலை செய்யுது, விரல்கள் எல்லாம். ஆ பார்த்து மூஞ்சி அடிச்சிடாம வா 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 வா, போதும் வா. அம்மா அம்மா ரசத்தி வாம்மா, வா வா. இன்னைக்கு ஒரு வெறி கொண்டு தான் இருக்க நீ, அப்படிதானே? ஆ இன்னைக்கு ஒரு வெறி கொண்டு தானே இருக்க, வா.
வா வா வா. அம்மா போதும்மா. ஆமா, ஐயோ அது வரைக்கும் போயிட்டா கை. வா வா வா, வந்துரு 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 வந்துரு. ஆ என்ன விசிலுக்குன்னு முள்ள உழுங்கிட்டியா? அப்பா அப்பா அப்பா, வா வா வா, போதும் வா வா. அடியெல்லாம் படுது வா, அடியெல்லாம் படுது. வந்துரு வந்துரு, அம்மாட்ட வந்துருமா. ஆ ஆ எந்திரிச்சு நில்லு. ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவர், எந்திரிச்சிட்டாப்பா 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 எந்திரிச்சிட்டாப்பா. வாயெல்லாம் சொல்லு. ஆ வா வா வா.